கிரகண காலத்தில் நம்ம பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய இரண்டு கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக நமக்கு தெரிவது, அடிக்கடி நிகழ்வது சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய இரண்டு. இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்தை நிகழ்த்துவது யார் யாருன்னு பார்த்தா ராகுவும் கேதுவும் என்று நம்முடைய புராணங்கள் சொல்லுகிறது. ஸ்வர்பானு என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன் அமுதத்தை திருமால் பங்கிட்டு கொடுக்கும் பொழுது அவன் தெரியாமல் அமுதத்தை தேவ வடிவம் கொண்டு சாப்பிட்டான் என்றும் அதை சூரிய சந்திரர்கள் காட்டி கொடுத்ததுனால திருமாலாலே தண்டிக்கப்பட்ட அந்த ஸ்வர்பானு அவர்களை ராகு கேது என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு செம்பாம்பு என்கின்ற வடிவங்களை பெற்று உரிய காலங்களில் பிடிக்கின்றான் என்பது நம்ம இதுக்கு கிரகண காலத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு புராணம் வடிவம். இந்த ராகுவும் கேதுவும் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசும் பொழுது அடிப்படையில் நம்முடைய இந்திய மெய்யியல் ஜோதிடவியலை பொறுத்தளவுக்கு ஏழு கிரகங்கள் தான் நமக்கு சொல்லப்படுகிறது. சூரியன், சந்திரன், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, இவங்க பார்த்தா ஏழு பேர் தான் இருக்கிறாங்களே இவங்க. மிச்சம் இருக்கிற இரண்டு பேர் ராகுவும் கேதுவும் அடிப்படையில் அவங்க ஒரு கிரகமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் சாயா கிரகங்கள் என்று சொல்கிறார்கள். சாயா கிரகம்னா என்ன அப்படின்னா சந்திரனுடைய நிழல், பூமியினுடைய நிழல், அதனுடைய எதிர்த்தளம். இப்போ பூமி சூரியனுக்கும் நிலாவுக்கும் இடையில வந்தாருன்னா பூமியுடைய நிழல் சந்திரன் மீது விழுந்ததுன்னா அதைத்தான் நம்ம சந்திர கிரகணம்னு சொல்லுகின்றோம். இது பௌர்ணமி அன்றைக்கு நிகழ்வது, அது சந்திர கிரகணம். அடுத்தது சூரிய கிரகணம் என்பது என்னன்னா பூமியும் சூரியனும் நேர்கோட்டில் நிற்கும் பொழுது இடையில சந்திரன் வந்தாருன்னா பூமியினுடைய சில பகுதிகளில் சூரியனுடைய ஒளி விழாது தடுக்கப்படும். தடுக்கப்படுற அளவுக்கு அந்த சூரிய சந்திரனுடைய நிழல் உள் நிழல்னா சந்திரன் உள்ளே பூந்துருவார். அப்போ அது இரண்டும் பார்த்தீங்கன்னா அந்த நிழல் சூரியன் சூரியனுடைய ஒளியை வந்து தடுக்கக்கூடிய சந்திரனுடைய நிழல் அது. அப்போ அந்த இரண்டு நிழல் தான் நாம் ராகு கேது என்று சொல்கிறார்கள். இவர்கள் எதிராக வலம் வருவாங்க. எல்லா கிரகங்களும் ஒரு வழியாக போனாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வேறு வழியாக வரக்கூடியவர்கள், ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்கிறார்கள். ஏன்னா நிழல்கள் எதிர்பார்த்தில் சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. நோடு, அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு நோடு அப்படின்னு சொல்கிறார்கள் இந்த ஜோதிடத்தில் நவீன அறிஞர்கள். எதுக்கு சொல்கின்றேன்னா அடிப்படையில் ராகுவும் கேதுவும் கிரகங்களாக சொல்லப்படுகிறார்கள். அவர்களை நாம் நேராக எங்கேயுமே பார்க்க முடியும். இப்போ நம்ம ஆகாசத்துலேயே இன்னைக்கு ஸ்டெல்லாரியம்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் எடுத்து நீங்கள் ஆப் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நிற்கிற இடத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த நட்சத்திர மண்டலம் எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துரும். அது இப்போ என்ன மாதத்தில் சூரியன் எந்த மண்டலத்தில் பிரவேசம் பண்ணியிருக்கிறாரு, சந்திரன் எந்த நட்சத்திரத்தோட உதயமாயிட்டு இருக்கார், எல்லாத்தையும் அந்த ஆப்பே காமிச்சு கொடுக்குது இன்றைக்கு. அப்போ ரெண்டாவது சில நே இப்போ விண்மீன்கள் நமக்கு தெரியுது, கா கிரகங்கள் தெரியும். காலையில் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வியாழன் தெரிவார். அதுக்கடுத்து சத்த கழிச்சு ஒரு நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி உதயமாவார். அப்புறம் சூரிய உதயம் நடக்குது. அப்புறம் சனி இப்போ ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக சு சந்திரனோடு கூடவே தெரிஞ்சிட்டு இருக்கார். சனியே இருக்கார் பக்கத்தில். இப்படி இந்த கிரகங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. புதன் தெரிகிறார். ஆனால் இந்த ராகு கேதுங்கிற கிரகங்களை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம தனியாக ஒரு வடிவத்தில் இருக்கிறதாக, ஒரு கிர பிளானட்டாக அவங்க இருக்கிறதா நம்ம சொல்லலை. ஆனால் அந்த கிரகங்கள் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, அந்த கிரகங்களை அந்த கிரகங்கள் சூரியனையும் நிலாவையும் பிடிக்குது என்ற அளவுக்கு அதுக்கு பவரும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கிரகங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அது இருக்கிறதுனால தான் சூரிய சந்திரர்கள் அகப்படுறாங்க. அப்போ நம்ம எப்படி அவங்க இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்? சூரிய சந்திரனை பிடிக்கும் பொழுது தான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அடிப்படையில் தனியாக இல்லாத ஒரு ராகுவும் கேதுவும் உரிய காலத்தில் எப்படி சூரியன்லையும் சந்திரன்லையும் தெரிகிறார்களோ அதே போல உருவமோ அருவமோ அருவுருவமோ இல்லாத இறைவன் உரிய காலத்தில் உயிருடைய அறிவுல தெரிவான் என்று உதாரணம் காட்டுகிறார் நம்முடைய மேகர். என்ன என்ன ஆச்சரியமான உதாரணத்தை பாருங்க. இந்துவில் பானுவில் ராகுவை கண்டு ஆங்கு சிந்தையில் காணில் சிவன் கண்ணாம் உந்தவே காட்டாக்கின் தோன்றி கடல் சேர் இரும்பு என்ன வாட்டானாம் ஓது அஞ்செழுத்து என்று சொல்லி சுவாமி எப்படி உயிரிடத்தை தரிசனம் கொடுப்பார் என்பதை சொல்கிறார். கீழே நாம பார்த்த அந்த ஐந்தெழுத்து ஓதக்கூடிய நிலையில குண்டலினியர் செய்து ஓமம் கோதண்டம் சாணிக்கில் அண்டனாம் சேடனாம் அங்கு உயிரிடத்தே வந்து தோன்றுங்கிறத சொன்னார். உயிரிடத்தே தோன்றும் போது எப்படி உயிரிடத்தை தோன்றும்? அதுக்கு உதாரணம் காட்டுகிறார். அதாவது இறைவனுக்குன்னு தனி ஒரு உருவம் இல்லை, ஆணவமலத்துக்கு உருவம் இல்லை, அறிவுமயமான இறைவன் எப்படி உயிரிடத்தை தோன்றுவான்? அறிவுமயமாக இருக்கும் போதுன்னா உருவமே இல்லாத இறைவன் எப்படி எப்போ தோன்றுவான் உரிய காலத்துலங்கிறது உதாரணம் காண்பிக்கிறார். உருவமே இல்லாத ராகு கேதுவை கிரகண காலத்தில் நம்ம எப்படி பார்க்குறோம்? சந்திரன்லையும் சூரியன்லையும் பார்க்குறோம். அதுதான் இந்துவில் பானுவில்னார். இந்து அப்படிங்கிறது சந்திரன். இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மா மகந்தனைன்னு ஔவையார் பண்ணாங்க. இந்துவாழ் சடையார் ஆடும் ஆனந்த அப்படின்னார் சேக்கிழார் சாமி. அடுத்து பானு தெரியும், பானுன்னா சூரியன்னு தெரியும் நமக்கு. இந்துவில் பானுவில் ராகுவை கண்டாங்கு, ராகு ப்ளஸ் கேதுன்னு சேர்த்துக்க வேண்டியதுதான். என்ன பண்ணிட்டு ராகுவை கண்டு ஆங்கு சிந்தையில் காணில் சிவனாம். அப்போ அறிவுலத்தான் சுவாமி பார்க்க முடியும் தவிர்த்து தனியாக ராகு கேது தரிசனம் கொடுக்காத மாதிரி சுவாமி தனியாக கொடுக்க மாட்டார். அறிவுலத்தான் அவர் காட்சி கொடுப்பார் என்பதை ஒரு ஓமையில விளக்கினார். இது திருவைந்தெழுத்துல தான் நடக்கும், அதுவும் ஒரு முக்கியம். ரெண்டாவது இன்னொன்று, கூடவே இருந்தாலும் எப்படி தெரியாமல் இருக்கிறதுக்கு உரிய காலத்தை இன்னொரு உதாரணம் சொன்னார். காட்டாக்கின் தோன்றி கனல் சேர்னார். காட்டா காட்டு காஷ்டம்னா விறகுன்னு அர்த்தம்.
விறகு, தனகாஷ்ட ஜலம். இதை பற்றி வகுப்புலேயே ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தமிழ் தாத்தா உவேசா அவங்களுடைய தாத்தா சூரியமூலைங்கிற ஊர் கஞ்சனூர் பக்கத்தில் இருக்க அந்த ஊரில் பற்றி பேசுகிறார். அந்த தாத்தா ரொம்ப இன்டீரியர் ஏரியாமா அது. அந்த ஊரில் இருக்கீங்களே, ஏன் இந்த ஊரை விட்டு வெளில வந்தா என்ன தாத்தான்னு கேட்டாராமா. அதுக்கு அவங்க தாத்தா சொன்னாராம், இது திரணகாஷ்ட ஜலம் உள்ளது இந்த ஊர் அப்படின்னு சொன்னாராமா. அது என்ன திரணகாஷ்ட ஜலம்னா, திரணம்னா புல்லுன்னு அர்த்தம், காஷ்டம்னா விறகு, ஜலம்னா தண்ணீர். பசுக்கு தேவையான புல் இங்கே நல்லா கிடைக்கிது. இப்போ பசு மூலமாக நமக்கு பால் கிடைச்சிரும், அது மூலமாக தயிர் கிடைச்சிரும், சாப்பிட்றதுக்கு குறைவு கிடையாது. அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு நல்லா கிடைக்கிது. அப்புறம் தண்ணீர். இது மூணும் ஒரு இடத்துல இருந்தால் தான் அந்த ஊரை நம்ம நல்லா வாழ முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஊரில் இது நல்லா கிடைக்குதுங்கிறதுனால இந்த ஊரை நம்ம இருக்கிறோம் என்று அவங்க தாத்தா சொன்னதாக உவேசா தன்னுடைய என் சரித்திரங்கிற நூலில் குறிக்கிறார். திரணகாஷ்ட ஜலம், காஷ்டம்னா விறகு, தமிழில் காட்டம் அப்படின்னு இங்கே எழுதுறாங்க. காட்டாக்கின் தோன்றி அப்படின்னா உரிய காலத்து விறகுல தான் நெருப்பு இருக்குது. விறகும் விறகும் தேயும் பொழுது என்ன ஆகுது, அதுல நெருப்பு வெளில ஆகுறது. விறகில் தீயினன் பாலில் படுநெய்யன் அப்படின்னு சொல்கிறார். மறை நெண்டுலன் மாமணி சோதியன் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் உரு முருக வாங்கி கடைய முன் நிற்குமே என்று இது அப்பர் சாமி எடுத்து காமிச்சாங்க. அப்போ சரியான முறையில் கடைந்தோம்னா நெருப்புக்குள்ள இருக்கக்கூடிய விறகு வெளிப்படுவது போல உயிரிடத்தை அறிவுமயமாக இருக்கக்கூடிய சுவாமியும் வெளிப்படுவான் என்பது அந்த விள அந்த உதாரணம் சொன்னார். உந்தவே காட்டாக்கின் தோன்றி. அப்போ என்னாகும், எப்படி அறிவுமயமாகிய சுவாமி போல உயிர் ஆகும்னா, நெருப்பை சேர்ந்த இரும்பு நெருப்பாகவே தோன்றுவதில்லையா, அதே மாதிரி சிவத்தை சேர்ந்த உயிரும் சிவமாகவே தன்னை இருந்து கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்குங்கிறத இரும்பு என்ன வாட்டானாம் ஓது அஞ்செழுத்து என்று சொல்லி அப்படி திருவைந்தெழுத்த ஓதுனா இந்த சுவாமியை நாம் தரிசிக்கலாம் என்று சொல்கிறார். அப்படி தெரியாத ராகு கேதுவை எப்படி நாம் உரிய காலத்தில் சூரிய சுந்தரங்களை பார்க்க முடியுதோ அதுமாதிரி உயிரிடத்தில் பார்க்கலாம். அப்புறம் காட்டா அது வரைக்கும் விறகுல இருந்து தோன்றாத நெருப்பு உரிய காலத்தில் பார்க்கலாம். அப்புறம் நெருப்பும் இரும்பும் சம்மந்தப்பட்ட போது இரும்பு நெருப்பே ஆனது போல உயிரோடு இறைவன் சம்பந்தப்பட்ட போது உயிரும் இறைவனாகவே அறிவுமயமாக இருந்து தரிசிக்கும் உயிர் என்பதை இந்த இரண்டாவது பாடலையும் சொல்லுகிறார் மெய்கண்ட தேவநாயனார். இதோட என்னுடைய வகுப்பை நான் நிறைவு பண்ணுகின்றேன். இன்னும் ஒரே ஒரு பாட்டு மட்டும் இந்த ஒன்பதாம் சூத்திரத்துக்கு இருக்குது, மன்முதலாம் ஞாலம். இது அடுத்த வகுப்பில் நான் விளக்குறேன். அதோட இந்த வகுப்பை நிறைவு பண்ணுறேன். இன்றைக்கு இப்போ யாராவது பேசுறதுன்னா கருத்து இருக்குன்னா பேசலாம். திருச்சிற்றம்பலம்.